எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி ப்ரௌனி தாங்க, சாக்கோ சிப்ஸும் நட்ஸும் போட்டது. மேம் என்னன்னாங்க, Erode பஸ் ஸ்டாண்டுட்டு வந்துருங்க ரவுண்டானிட்டு அப்படின்னாங்க. ஓகேன்னு போயிட்டு நான் லொக்கேஷனுக்கு போயிட்டு அங்கே கால் பண்ணா மேமுக்கு எல்லாம் வேற ஒரு குட்டீஸ் தான் எடுத்து, ஆண்டி மம்மி வெளியே போயிருக்குங்காட்டி எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. ஐயையோ எவ்வளோ நேரம் ஆகுமோ தெரியல, எப்படி கான்டாக்ட் பண்ணுறேன்னு பல யோசனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மேம் வந்து எங்க ஹஸ்பண்ட்லேருந்து மேம் நான் லொக்கேஷன் வந்துட்டு நீங்கள் இருக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு மேம் நானும் இந்த இடத்துலன்னு ஓகேன்னு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. என்ன கொஞ்ச நேரத்தில் வயிறே கலக்கிருச்சுன்னு வச்சுக்கினேன். உங்களுக்கு எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் பேக்கிங் கிளாஸ் கேக் ஆர்டர்னு DD கேக்.
என்ன ஃப்ளவருங்க மேம்? அது லாவா கேக்குங்களாங்க மேம்? அதுவுமே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க மேம். மேம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க மேம். அந்த ஒயிட் அந்த மல்லிகைப்பூ சாப்பிட்டோம், அதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க மேம். இன்னொன்று இது பண்ணியிருந்தீங்க மேம், அது என்ன ஃப்ளவருங்க மேம்? அந்த டேஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க மேம். என் பையனுமே நல்லா சாப்பிட்டான். எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க மேம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க மேம். ரொம்ப thank you.